حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
இதுதான் அல்லாஹ்வுடைய ஆசை. இபாதத்தை கொண்டு எஜமா கூட காலையில் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஹூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தர்பாரில் ஞாபகப்படுத்தினார். இபாதத் என்று சொன்னாலே எஹத்தியாஜ், தேவை உள்ளவர்கள் என்பதை நாம் உணர்வது தான் எஹத்தா, அதுதான் இபாதத். மற்ற அமல்களை அல்லாஹு தாலா சொல்லலை. ஈமான் உள்ள வந்துட்டா நீ தேவை உள்ளவன் என்பதை நீ விளங்கிவிட்டால் அல்லாஹ் அல்லாத வேறு யாரிடத்திலும் நீ தேவையாக கூடாது. இதுதான் உன் இபாதத். அப்போ தேவையாகிற விஷயத்தில் ஒரு மனிதன் கட்டுக்கோப்பாக இருப்பானேயானால் என்னுடைய தேவைகளை அல்லாஹ் அல்லாத வேறு யாரிடத்திலும் நான் மொஹத்தாஜ் ஆக மாட்டேன் என்ற அந்த பிடிவாதத்தில் ஒரு மனுஷன் இருப்பானேயானால் அவன் எல்லா நிலைகளிலும் ஹக்கை தரிசிக்கக்கூடியவனாக ஆயிரும். அதுதான் நம்முடைய நாதாக்களுடைய தாலீமா தல்கீனாத் அவங்களுடைய சுஹபத்தினுடைய அசரில் கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய மாரிஃபா. அப்போ நாம் மொஹத்தாஜாக இருக்கிறோம். மொஹத்தாஜ்னா என்ன அசல்ல? நான் தேவை உள்ளவன். எது எது தேவை உள்ளவர்கள்? நான் என்னுடைய சிஃபாத்துகள் எனக்கு காமிலான சிஃபாத்துகள் தேவை இருக்குது எனக்கு. சிஃபாத்தே காமிலா, ஹயாத் இல்லைன்னா நான் மையத்து, என்னை யாரும் மதிக்கவே தகுதி இல்லாதவன் ஆயிடுவேன். நான் இல்மு இல்லாதவனாக இருந்தால், இல்மு இல்லை சுஹூர் ஆகலைன்னு சொன்னால் ஜாஹில், இராதா வெளியாகலைன்னா முல்தர், குதிரத்து வெளியாகலைன்னா ஆஜிஸ். இப்படியாக என்னுடைய அசல் தன்மையை அல்லாஹ் வெளிப்படுத்தி காட்டினால் நான் மதிக்க தகுந்தவன் அல்ல, நான் முன்னோக்க தகுந்தவன் அல்ல, சதா மக்களிடத்தில் புறக்கணிக்கப்படுபவனாக ஆயிடுவேன். ஆனால் அல்லாஹு தாலாவுடைய ஃபதுல் கரம் என் மீது அவனுடைய சிஃபாத்தை காமிலாவை கொண்டு என்னை அலங்கரித்து கொண்டிருக்கிறான் என்ற உணர்வு நமக்கு வரணும். இப்போ சார் நம்ம மொஹத்தாஜாக இருக்கிறோம் பாருங்க. அதே மாதிரி நமக்கு அல்லாஹு தாலா அதமில் இருந்த நம்மை, அதமில் இருக்கக்கூடிய நம்மை ஜுஹூரில் காமிக்கிறான். உஜூது தேவை நமக்கு, இப்போ சிஃபாத்து தேவை, அது அஃபாலுக்கு குவ தேவை, ஆசாருக்கு மில்க்கு மொஹத்தாஜாக இருக்கும், நமக்கு மில்க்கு தேவை. இப்படி தேவை உள்ளவர்களாக நாம் இருந்து கொண்டு யாரிடத்தில் நாம் தேவையாக வேண்டுமோ அவனுடைய சிந்தனை இல்லாமல் இருப்பது தான் ஆச்சரியமாக இருக்கு. ஹசரத் அலி ரஸியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் கேட்கப்பட்டுச்சு, ஆச்சரியம் ஏது, மிக மிக ஆச்சரியம் ஏது? அவங்க சொன்னாங்க, ஒரு மனிதன், ஒவ்வொரு மனிதனும் உணர்ந்திருக்கிறான் தனக்கு மௌத்து வரும் என்று.
மௌத்து வரும் என்று உணர்ந்திருக்கிறான். ஆனால் துனியாவை நம்ம நேசிக்கிறான், அது ஆச்சரியமாக இருக்கு. நம்மளை விட்டு போக போகிற துனியாவை அவன் நேசிக்கிறான், அதுக்காக அடையிறதுக்காக பாடுபடுறான். இது நினைச்சா எனக்கு ஆச்சரியமா இருக்கு. மிக மிக பெரிய ஆச்சரியம் எது, ஆஜப் எது? மௌத்துக்கு பிறகு எந்த தயாரிப்பும் செய்யாமல் இருக்கிறானே அது ஆச்சரியமா இருக்குன்னாங்க. அப்ப நம்முடைய ஹாலாத்தை நம்ம பார்க்கணும். துனியவி விஷயங்கள்ல துனியாவை உபயோகிப்பது பிரச்சனை இல்லை, துனியாவை உபயோகப்படுத்துங்கள். அந்த உபயோகப்படுத்துறது அல்லாஹ் ரசூலுக்காக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரசூலை நாம் அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துவதற்காக காட்ட வேண்டும். அப்போ புழங்கலா பொருளை நீங்கள் சாப்பிடுங்க, அடிமை என்று உணர்ந்து சாப்பிடுங்க, குடிங்க, உடுத்துங்க, எல்லாம் வாங்க, எல்லாம் செய்யுங்க, அடிமை என்ற உணர்வோடு செய்யுங்கள், அல்லாஹ்வுக்கு பிடித்தமா போயிடும். அப்போ நாம் மொஹத்தாஜா இருக்கிற நாம சதா அல்லாஹோடு தொடர்பு கொண்டிருக்க வேண்டும், அல்லாஹுடைய சிந்தனையிலே இருக்க வேண்டும். அதற்காகத்தான் அல்லாஹு தாலா நம்மை தேவை உள்ளவர்களால் படைத்து அடியானுடைய ஒவ்வொரு தேவையும் என்னிடத்தில் அவன் முன்னோக்கி அதை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் அல்லாஹ்வுடைய ஆசை. நம்மளை சிரமப்படுத்தணுங்கிற ஆசை இல்லை இல்லை. அப்போ நாமெல்லாம் நாம சிரமத்தை தேடிக்கிறோம். எளிய முறையில் கிடைக்க வேண்டியது ஒரு மகன் தகப்பனு கொண்டு எளிய முறையில் கிடைப்பதை தகப்பன் அல்லாத வேற ஒரு இடத்தில் போய் சந்திச்சிருச்சு கேவலப்பட்டு பிச்சை எடுத்து சாப்பிட்ற மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கை. அல்லாஹ்வை கொண்டு இலகுவாக அடைந்து கொள்ள தெரியாமல் நாம் கைருல்லா பக்கம் மொஹத்தாஜாகி நம்முடைய பிரச்சனையை பெருசாக்கிக்கிறோம். நாம ஏன் அதில் கோவப்படுறோம், என்னுடைய பிரச்சனைகள் ஏன் இப்படி பெருசாக போல அதிகமாகிட்டே போகுது, நாம் முன்னோக்க வேண்டிய இடம் சரியில்லை. அதை தான் நபிமார்களும் வலிமார்களும் நமக்கு ஞாபகப்படுத்தினார்கள். நீ அல்லாஹ்வை முன்னோக்கி வாழ பழகிக்கொள், அல்லாஹ்வையே அவனுடைய தயவில் வாழ்கிற அந்த நீ அல்லாஹ்வையே உன்னுடைய முக்கியமாக உன்னுடைய குறிக்கோளாக கொண்டு வாழ்ந்த காமி, அல்லாஹ் உன்னை வாழ வைப்பாங்கிறாங்க. அதனால் இந்த திக்கருடைய பரக்காத்தில் எஜமானுடைய வாசலில் உட்கார்ந்து திக்கர் செய்கிறோம். நம்முடைய கல்வில் நம்முடைய தேவைகள் முதல் தேவை என்னங்க, சதா அல்லாஹுடைய அடிமையாக நான் வாழ வேண்டும், அல்லாஹுடைய பொருத்தம் வேண்டும், அல்லாஹ் ரசூலுடைய பொருத்தம் வேண்டும், இறைநேசருடைய சொஹபத் வேண்டும். இதுதான் நமக்கு அசல் தேவை. யா அல்லாஹ், இதை கொண்டு எப்படி என்னை நீ புரிந்து கொள்வாயோ அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எப்படி என்னை நீ பார்க்க ஆசைப்படுகிறாயோ அதை நான் பொருந்தி கொள்ளக்கூடிய அந்த பாக்கியத்தை எனக்கு கொடு யா அல்லாஹ். இப்படியாக நாம் அந்த குறிக்கோளோடு எஜமானுடைய அவர் நசீகத்துக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் திக்கர் செய்வோம். அல்லாஹ் நம் அனைவர்களையும் கபூல் செய்வானாக. ஆஹிரதாக.